Super star Rajinikanth. இப்போ நமக்கே தெரியும், rajinikanthுக்கு ரெண்டு கம்பெனிகள் தான் தொடர்ந்து படங்கள் பண்ணிட்டே இருக்காங்க. ஒன்று லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ், தொடர்ந்து rajiniயை வச்சு 2.0, தர்பார், லால் சலாம், கடைசியாக vettaiyan படத்தை எடுத்தாங்க. அதற்கு முன்பே சன் பிக்சர்ஸ் படம் பண்ணாங்க. rajiniயை வச்சு எந்திரன் பண்ணாங்க, பேட்டை பண்ணாங்க, அண்ணாத்தை பண்ணாங்க, அப்புறம் jailer பண்ணாங்க. தோ இப்போ coolie பண்ணிட்டு இருக்காங்க, jailer 2வும் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு தயாரிப்பு கம்பெனியோட இன்னொரு பெரிய கம்பெனி இருக்குது. ஆனால் அந்த பெரிய கம்பெனி இது வரைக்கும் rajiniயை வைத்து இயக்கினதே இல்லை, தயாரித்ததே இல்லை. என்ன கம்பெனி உங்களுக்கே தெரியும், நம்ம உதயநிதி ஸ்டாலினோட ரெட் ஜெயண்ட் மூவிஸ் நிறுவனம் தான். அந்த நிறுவனம் ஆரம்பத்திலிருந்து பல படங்களை வெளியிட்டாங்க, பல பிரம்மாண்டமான படங்களை தயாரித்தாங்க. இப்போது கமலை வைத்து எடுத்து விட்டார்கள், விஜயை வைத்து எடுத்து விட்டார்கள், பல ஹீரோக்களை வைத்து எடுத்து விட்டார்கள். ஆனால் super star rajinikanth வைத்து மட்டும் அவங்க எடுக்கவே இல்லை. அது என்ன காரணத்தில் rajinikanth ஒரு பக்கம் வந்து லைக்கா சன் பிக்சர்ஸ் கூட இருந்ததால் கூட காரணமாக இருக்கலாம். ஆனால் இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, சன் பிக்சர்ஸ் தாண்டி லைக்காவை தாண்டி இப்போது ரெட் ஜெயண்ட் நிறுவனமே rajiniயை வைத்து படம் தயாரிக்கிறார்கள் அப்படிங்கிறதா இப்போ ஒரு புத்தம் புதுசான அப்டேட்டு. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், நம்ம மகாராஜா படத்தின் இயக்குனர் நித்திலன் சாமிநாதன் rajiniக்கு ஒன்று சொன்ன ஒரு கதை வேற லெவலில் rajiniயை வந்து மிரட்டிடுச்சு. உடனே rajini பெரும் ஆர்வம் கொண்டு என்ன பண்ணார்னா, இமீடியட்டாக இந்த கதையை ரெடி பண்ணுங்க, நான் jailer 2 முடித்த உடனே இந்த படத்தை பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான நம்பிக்கையை வந்து நம்ம மகாராஜா நித்திலன் சாமிநாதனுக்கு கொடுத்துருக்காரு. ஸோ இப்போ இந்த படத்தை தான் ரெட் ஜெயண்ட் நிறுவனம் வந்து தயாரிக்க போகிறாங்க. ரெட் ஜெயண்ட் மூவிஸ் நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர் இப்போதைக்கு பொறுப்பில் இல்லைனாலும் கூட மறைமுகமாக அவர் இருப்பார், ஏன்னா அவர் கட்சிக்கு வந்ததுனால. மற்றபடி ஒரு சன் பிக்சர்ஸ் மாதிரி, லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் மாதிரி ரெட் ஜெயண்ட் மூவிஸ் rajini படத்தை தயாரிக்கிறாங்க. ஸோ இந்த படம் எவ்வளோ பெரிய வெற்றி அடைய போகுது, நம்ம சன் பிக்சர்ஸ் மாதிரி லைக்கா மாதிரி ரெட் ஜெயண்ட் நிறுவனமும் பார்த்தீங்கன்னா நம்ம super star rajiniயை வச்சு அடுத்தடுத்து படங்களை தயாரிக்கிற அளவுக்கு அந்த படம் வெற்றி பெறும் அப்படின்னு நம்ம உறுதியாக நம்புவோம். ஸோ இந்த புதிய கூட்டணி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.